Sindhu Bhairavi new promo. சிவாவுடைய சுளுக்கு எடுக்கிறதுக்காக சிந்து வந்து அவங்களுடைய கழுத்தை போட்டு நீவிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கத்துறாங்க, டாக்டர் மெதுவாக தான் எடுக்கிற, சாரி டாக்டர்ன்றாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல இருக்கட்டும்ன்றாங்க. அப்புறம் மெதுவாக அவங்க சுளுக்கு எடுத்து விடுறாங்க. டாக்டர் ஒரு 10 நிமிஷம் நீ ரெஸ்ட் எடு, கண்டிப்பாக அந்த சுளுக்கு சரியாகிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறமா சிந்து சுளுக்கு எடுத்துகிட்டு போனதுமே மகா ரொம்ப கோவப்படுறாங்க. அக்கா என்னக்கா இது, அவ சுளுக்கு எடுக்கிறதும் அதுக்கு சிவா சமாதம் சொல்கிறதும், அக்கா நீ இப்படியே இருந்துன்னு வச்சுக்கோங்க சிவா ஒட்டு மொத்தமாக மாறிடுவான், நம்ம சொல்றதை கேட்க மாட்டான்டே. என்னடா அக்கா இருக்கிறத தானக்கா சொல்லிட்டு இருக்கான்றாங்க. சிவா பார்த்தல கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு இருக்கான், அதை வச்சுதாக்கா நானும் சொல்லிட்டு இருக்கான்றாங்க. ஏன் இந்த சிவா இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்ட்டு கோவத்தோடு இருந்துட்டு இருக்காங்க. நம்ம சிவா கையை விட்டு போயிட்டு இருக்காங்க, இப்பவே நம்ம பிடிச்சாதான், இல்லைன்னு வச்சுக்கோங்க அவ்வளோதான் அப்படின்றாங்க. அப்புறமா ஒரு 10 நிமிஷம் கழிச்சு இருந்து பாக்குறாங்க சிவா உண்மையிலேயே சுளுக்கெல்லாம் போயிடுச்சு, இந்த சிந்து நல்ல ஒரு வைத்தியக்காரி தான் இருக்கான்றாங்க. அவங்க பெரியம்மா இருந்துட்டு சிவா எப்படிப்பா இருக்குன்றாங்க. சிந்து பண்ண வைத்தியத்துல எல்லாமே சரியாயிடுச்சு பெரியம்மான்றாங்க. நான் தான் சொன்னேன் இல்லை, எனக்கு சொல்லியிருக்காங்க சிந்துவோடைய அப்பான்றாங்க. பாத்தியா எப்படி சரியாயிடுச்சுன்ற டாக்டர், இனி எல்லாம் சுளுக்கம் வந்தா நான் பாத்துக்கிறேன் சரியான்றாங்க. அதுக்கப்புறம் சரிங்க பெரியம்மா போயிட்டு வரேன்றாங்க. சரி சிவா பார்த்து பத்திரமா போயிட்டு வா, சிந்து உனக்கு மதியம் சாப்பாடு எடுத்துட்டு வரேன், சரிங்க பெரியம்மான்றாங்க. இதெல்லாம் பார்த்து மகாக்கு ரொம்பவே கோவம் வருது. என் புள்ளைய இந்த அளவுக்கு மாத்திட்டாங்களே, இவங்களால என்ன பண்றதுன்னு தெரியல, இப்படியே விட்டு வச்சா என் பையன் எனக்கு கிடைக்கவே மாட்டான், ஒட்டு மொத்தமா என் பையனை என்கிட்ட இருந்து பிரிச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மக கோவமா இருக்காங்க. அக்கா இப்படி புலம்பிட்டே தான்க்கா இருக்கணும், இல்லைன்னு வச்சுக்கோங்க உன் புள்ள உனக்கு கிடைக்கவே மாட்டான்டே, என்னடா நான் சொல்ற மாதிரி செய், கண்டிப்பா உன்னை விட்டு சிவா எங்கேயும் போக மாட்டான் அப்படின்றாங்க. என்னென்ன பிளான் கொடுக்க போறாங்க மகாவுடைய தம்பி, அந்த பிளான் ஒர்க் அவுட் ஆக போதா நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.